Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டு இருக்கும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான திருமண நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடைவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக மற்றவங்களுக்கு மனசார கூட நீங்கள் தீமைன்னு நினைக்கக்கூடாது, தீமை நினைக்காமல் வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுது அப்படின்றத நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது குறித்த விஷயங்களை எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் மூன்றாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ஒன்பது குடையவன் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்த்து கொண்டுள்ளது. அற்புதமான கிரக அமைப்பு நண்பர்களே. இது அதிர்ஷ்டமான அமைப்புன்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல உள்ள குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு செல்வ செழிப்பான நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் கடன் பிரச்சனைகள் நிறையவே இருந்தாலும் கடன் சுமை உங்களுக்கு கூடினாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நிதி நிலைமை கட்டாயமாக இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் வீடு மாற்றம் பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. வீட்டை வந்து இடம் மாற்றலாம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு சிந்தனைகள் உங்க மனசுல இருக்கும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. குடும்பத்துல கண்டிப்பாக மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். மேலும் காரியங்களில் அதிகமான வெற்றிகளையும் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக நடைபெறும் நண்பர்களே. நல்ல ஒரு இன்கம் வரக்கூடிய ஒரு நாளாக, வருமானம் வரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்க்ரிமெண்ட் கூட கிடைக்கும். ஆனாலும் புதிய பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு நிமிடம் யோசித்து ஏ- ஏற்றுக்கொள்வது நல்லது நண்பர்களே. புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தராங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது பெரிய பேக்ரவுண்ட் ஏதாவது இருக்கா, ஏதாவது அரசியல் இருக்காங்கிறத நீங்க புரிந்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வியாபாரத்துல நீங்கள் என்னென்ன இழப்புகள் இதுவரைக்கும் ஏற்பட்டு இருந்ததோ அது எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. திருப்தி ஏற்படும். கூட்டாளிகள் மூலமாக, கூட்டு வியாபாரம் செய்றவங்களுக்கு கூட்டாளிகள் மூலமாக நல்ல ஆதரவு உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்ற அந்த எண்ண ஓட்டங்களை இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மைண்ட் ரீடிங் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும் நண்பர்களே. எனவே அதுவும் உங்களுக்கு இன்னைக்கு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இன்னைக்கு மதிப்பான ஒரு நாளுங்க, கெத்தான ஒரு நாளாக அலுவலக பணிகள், வியாபாரம், குடும்பம் என அனைத்துமே அமையும் நண்பர்களே. உங்களது தந்தை வழியில் சொத்துக்கள் இருக்கக்கூடிய அந்த இழுபறியான சூழ்நிலை மறைந்து இப்பொழுது சொத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக உங்க கை கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள், சூழல் உருவாகும் நண்பர்களே. கௌரவமான சில பதவிகள் கிடைக்கும். அதன் மூலமாக மதிப்பு, செல்வாக்கு எல்லாம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தெய்வீகம் சார்ந்த செயல்பாடுகள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படும். ஒரு விதமான வேகம் உங்க செயல்பாடுல கூடும் நண்பர்களே. எனவே வேகமாக வேலை செய்து இன்றைய தினம் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். வியாபாரத்துல புதிய புதிய கஸ்டமர்ஸ் இன்னைக்கு அறிமுகமாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷமான மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான காதல் வாழ்க்கை இன்றைய தினமும் காத்திருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் இருக்கு. ஏதாவது ஒரு சர்ப்ரைஸை உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். புதிய காதல் தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்குங்க. புதிதாக சில கான்டாக்ட்ஸ் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது காதல் உறவுகள் மூலமாக. நண்பர்கள் மூலமாகவும் மாலை நேரம் உற்சாகமாக மாறுங்க. அதுக்காக நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் மிக மிக பிரகாசமாக மாறும் நண்பர்களே. இன்னைக்கு ரொம்ப பிஸியாகவே இருப்பீங்க. மாலை நேரத்தில் உங்களுக்கான ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கும் உங்க வாழ்க்கை துணை நல்ல மூட்ல இருப்பாரு. எனவே இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக இல்லற வாழ்க்கை அமையும் நண்பர்களே. ஆனா இன்றைய தினம் பயணங்கள் ஏதாவது மேற்கொண்டீங்க அப்படின்னா சில பிரபலங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல அனுபவமாக இருக்கும். எனவே பயணங்களை இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. சிறப்பான ஒரு நாள். வியாபாரம் வெற்றி பெறும். நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பொருளாதார வளர்ச்சி நிறைந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினம் இளம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க நண்பர்களே. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக லைட் எல்லோ கலர் அமையும். மேலும் நீங்கள் குங்குமப்பூ நிறத்தையும் இன்றைய தினம் பயன்படுத்தலாம் நண்பர்களே. ஸோ ரெண்டு கலர், இளம் மஞ்சள் நிறம், குங்குமப்பூ கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையும் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடைய என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத புரிந்து செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதனால குடும்பத்தில் உங்களால் கண்டிப்பாக அமைதியான மகிழ்ச்சியான சூழலை உருவாக்க முடியும். கூட்டாளிகள் எல்லாமே ஆதரவு தருவாங்க. எனவே வியாபாரம் மகிழ்ச்சியாக இன்றைய தினம் நடைபெறும். கூட்டு வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு குடும்ப வாழ்க்கையும் சூப்பராக இருக்கும். அலுவலக பணியிலும் நல்ல ஒரு கெத்து காட்டக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. எனவே அதிகமான நன்மைகள் இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல நல்ல நல்ல அறிமுகங்கள், புதிய அறிமுகங்கள் இன்னைக்கு நிறைய பேர் கிடைக்குங்க. வாடிக்கையாளர்கள் இன்னைக்கு நிறைய பேர் உங்களுக்கு புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க செயல்பாடுகள்ல இது வரைக்கும் இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாம் நீங்கும். உங்களுக்கு துரிதமான காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் அமையும். எனவே மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. நிறைய கான்டாக்ட்ஸை நீங்கள் இன்றைய தினம் உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கௌரவமான பதவிகள் மூலமாக உங்களுக்கு கெத்தான ஒரு நாள்னு சொல்லலாம். இறை வழிபாடுகளில் மதிப்பு கூடும் நண்பர்களே. இன்னைக்கு இறை வழிபாடுகளில் அதிகமான ஒரு ஈடுபாடு உங்களுக்கு ஏற்படும். மேலும் தந்தை வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் சம்பந்தமான இழுபறிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு குறையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல ஒரு கெத்தான ஒரு ஆனந்தமான ஒரு நாள் சொல்லலாம். சொத்து பிரச்சனைகள் தீரக்கூடிய கௌரவமான ஒரு கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.